Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தோழர் செல்வா அவர்கள். வணக்கம். கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து இந்த தேர்தல் பத்திரங்கள் விவரங்களை வெளியே கொண்டு வரணும் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கு. அதில் பாஜக மட்டுமல்ல, எல்லா கட்சிகளுமே நிதி வாங்கியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனால் பாஜக மட்டும்தான் தொடர்ந்து ஒரு அச்ச நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது வெளியே வந்தால் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக பாஜக அதை தொடர்ந்து தடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த சமீப இந்த 10 ஆண்டுகள் அவங்க ஆட்சியில் இருந்த முழுக்க நடவடிக்கை பார்த்தீங்கன்னா, rich get rich, poor get poor என்ற அடிப்படையில் இவங்களுடைய ஒட்டுமொத்த நடவடிக்கைகளும் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் தான் லாபம் சம்பாதித்திருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமாக இந்திய நாட்டினுடைய அடிப்படையான சொத்துக்கள், ஒட்டுமொத்த சொத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 50க்கும் 56% சொத்து எண்ணி 10 பத்து நபர்கள்ட்ட இருக்கின்றது. அப்போ அந்த 10 பேர் என்ன பெரும் முதலாளி. அதுல மிக முக்கியமான 2 பேர் என்ன அதானி, அம்பானி. அப்போ அதானி அம்பானி எனக்கூடிய 2 பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள், பெரும் முதலாளிகள் லாபம் சம்பாதிப்பதற்காக ஒட்டுமொத்த அரசின் கொள்கைகளை வந்து பாஜக மாற்றிக்கொண்டே வருகிறது. இந்தியாவில் மட்டுமல்ல, வெளிநாட்டுல போயிட்டு அதானி சுரங்கம் வாங்கணும்னா கூட அவருக்காக வந்து sbi வந்து கடன் கொடுக்க சொல்லி மிரட்டினதான் bjp பிரதமர் பண்ணான்னு சொல்லிட்டு ஏற்கனவே விவாதமாச்சு. அப்போ இந்த காலகட்டம் முழுக்க என்னன்னா அதானி அம்பானிக்காக bjp வேலை செஞ்சாங்க. ஏன் வேலை செய்யறாங்க? ஏன்னா அதானி அம்பானியும் தான் பணம் கொடுக்குறாங்க bjpக்கு. அந்த பணத்தை வாங்கி தான் bjp என்ன செய்யறாங்கன்னா, நாட்டுல என்னென்ன பிரச்சனை வந்தாலும் அதையெல்லாம் மறைச்சி ஒரு மத ரீதியில மக்களை வந்து பிளவுபடுத்தி அரசியல் வேலை செஞ்சிருக்காங்க. அப்ப நாம் இருவர் நமக்கு இருவர்ன்ற மாதிரின்னா நம்ம modi க்கும் அமித்ஷாவுக்கும் யாருன்னா அதானி அம்பானி. அதானி அம்பானிக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா modi அமித்ஷா. இப்படிதான் வந்து இந்தியா இறங்கிட்டு இருக்கு. இதை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட பிரதான எதிர்கட்சிகள் நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் சுட்டி காட்டணும். ஒண்ணுல நீங்க வந்து நாடாளுமன்றத்துல நீங்க வந்து modi கேள்விக்கு போது அதானி அதானி சொன்னாலும் அலறாங்களா அவங்க? அவங்க modi modi ன்னு bjp எம்பிஸ் குரல் கொடுக்கும் போது எங்களோட இடதுசாரி கட்சிகள் எம்பிகளும் மற்ற எதிர்கட்சிகளும் என்ன சொன்னா அதானி அதானி அம்பானின்னு சொன்னாலே bjp பத்திக்குது. அந்த அளவுக்கு அவங்க வந்து டென்ஷன் ஆகுறாங்கன்னா இவங்க மூலியமா பயன்பட்டு இருக்காங்க. இப்ப அந்த பயன்பட்டிருக்கானுடைய ஆதாரம் எங்க மிக முக்கியமா வெளியே வரும்னா தேர்தல் பத்திரம் மூலியமா வரும். தேர்தல் பத்திரம் மூலியமாக அதிகமா பணம் பெற்ற கட்சின்னு ஒண்ணு நம்ம சொல்றோம். ரெண்டாவது வந்து யார் கொடுத்திருக்கிறா, எந்த நபர்கள் இவர்களுக்கு பணம் கொடுத்துருக்கான்னு தெரிஞ்சதுன்னா இதுவரை எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய விஷயம் அத்தனையும் உண்மையாக மாறும். நாட்டு மக்கள் மத்தியில அப்பட்டமாக அம்பலப்பட்டு போய் நிற்பார்கள். அந்த அம்பலப்பட்டு போகுதுன்னா தேர்தல் நேரத்துல வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். எனவே தான் அவங்க பதபதைக்கிறாங்க. அதெல்லாம் வந்தாலும் சமாளிக்கலாம்னு சொல்லிட்டு மதத்தை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு அவசர அவசரமா ராமர் கோயில் கட்டினாங்க. ராமர் காப்பாத்துவார் நினைக்கிறேன். ராமர் கெட்டவரை காப்பாத்துவாரா? அடிப்படையா காப்பாற்ற மாட்டார். இப்ப ராமர் கோயில் கட்டினதால எனக்கு ஓட்டு கிடைக்குமா? பதப்பதைக்கிறாங்க, கிடைக்கல. உடனே என்ன பண்றாங்க, அடுத்த ஆயுதத்தை பயன்படுத்துறாங்க. அவசர அவசரமா குடியுரிமை திருத்த சட்டத்தை அமுல்படுத்தணும்னு சொல்றாங்க. எப்படியாவது அந்த நாட்டு மக்களை மத ரீதியா பிளவுபடுத்தி நான் பெரும்பான்மை மதத்துக்கான ஆளுன்னு காமிக்குன்னு பாக்குறாங்க. ஆனால் அவங்க வெடிக்கக்கூடிய எல்லா பட்டாசும் நமுத்து போயிட்டே இருக்கு. நமுத்து போற பட்டாசும் modi கொளுத்திட்டே இருக்கார். இதுல இப்போ என்னன்னா தேர்தல் பத்திரம் வந்துன்னா எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சதுன்னா bjp எக்ஸ்போஸ் ஆகும். அதனால தான் அவங்க பதப்பதைக்கிறாங்க.
sbi வங்கி உச்சநீதிமன்றம் ஒரு கடுமையான எச்சரிக்கையை தொடர்ந்து 3 மாதம் கால அவகாசம் கேட்டிருந்தாங்க. உச்சநீதிமன்றத்துடைய நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை சந்திக்க நேரிடும் என எச்சரித்த பிறகு ஒரே நாள் இரவுல எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உச்சநீதிமன்றத்தில் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் ஆதிஷ் அகர்வால் அப்படிங்கிறவர் குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. குடியரசுத் தலைவர் இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு விஷயமா கருத்து கேட்கணும், அது அவர் கருத்து கேட்கும் வரை இந்த தீர்ப்பு வந்து அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
குறிப்பாக வந்து உச்சநீதிமன்றம் வந்து சரியான முறையில் வந்து state bank of இந்தியாவுடைய நடவடிக்கைகளை விமர்சித்திருக்கிறார்கள். ஏன்னா ஏற்கனவே வந்து 2019 உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திரம் சார்ந்த வழக்கு வரும்போது state bank of India என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எல்லா விவரங்களையும் ஆதாரப்பூர்வமாக வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு 2019 சொல்லிட்டாங்க. இப்போ அண்மையில் கொடுத்த தீர்ப்புல என்னென்னா வந்து அடிப்படையாக என்னென்னா அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை உரிமைகளை மீறக்கூடிய வகையில் இருக்கிறது என்பதுதான் உச்சநீதிமன்றம் முக்கியமான வாதம். ஏன்னா வாக்களிக்கக்கூடிய நம்ம யாருக்கு வாக்களிக்கிறோமோ, நான் ஒருத்தருக்கு வாக்களிக்கிறேன்னா அந்த கட்சி வந்து யார் மூலயமா பணம் பெற்றிருக்க என்பது குறித்து மக்களுக்கு தெரியணும், வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கு தெரியணும். இது வந்து தேர்தல் பத்திர முறை வந்து அது இல்லாமல் இருக்கிற என்பதனால தான் உச்சநீதிமன்றம் அந்த தேர்தல் பத்திரமே வந்து சட்டவிரோதமாக அறிவிச்சாங்க. இப்போ அதை தொடர்ந்து வந்து state bank of India உடனடியாக விவரங்களை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கணும். தேர்தல் ஆணையம் அது வந்து மக்கள் மத்தியில் இணையம் மூலயமா வெளிப்படுத்தணும்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு 3 மாதத்துக்கு கிட்டத்தட்ட காலத்தை கேட்டாங்க sbi. அதை வந்து முடியாது, நீ உடனே எடுத்து வந்து கொடுக்கலன்னா அவ்வளோதான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டவுடனே அலை அடிச்சுட்டு வந்து நேற்று வந்து உச்சநீதிமன்றத்தில் கொடுத்துருக்குறாங்க. இந்த கொடுக்கறதுக்கு முன்னாடி தான் என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் சொன்னது போல் உச்சநீதிமன்றத்தினுடைய பார் அசோசியேஷன் தலைவர் என்ன பண்ணுறாரு, சட்டப்பிரிவு 143 வந்து அதை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்கை வந்து நிறுத்திட்டு அதை வந்து நம்முடைய குடியரசுத் தலைவர் வந்து தலையிடுவதற்கான ஒரு கடிதத்தை அவர் எழுதியிருக்கார். அதில் அந்த பார் அசோசியேஷன் தலைவர், சுப்ரீம் கோர்ட்டு பாரோட தலைவர் என்ன ஒரு வாதத்தை முன்வைக்கிறாருன்னா, இந்த தேர்தல் பத்திரம் குறித்த விஷயங்கள் வந்து வெளியில வந்ததுன்னா இது வந்து என்னன்னா ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனை உருவாகும். இது என்ன ஆர்கியூமெண்ட் முன்வைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் பத்திரம் வழக்குகள் குறித்து உச்சநீதிமன்றத்தில் வந்து விவரங்கள் வெளியே வந்ததுன்னா ரெண்டு விஷயம் பிரச்சனையாகும் சொல்றாரு. ஒன்று வந்து கார்பரேட்டுக்கு வந்து நம்ம துரோகம் இழைப்பதாக மாறுறோம். அதே மாதிரி வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து என்னன்னா இது வந்து நம்பிக்கை துரோகம் செய்ததாகும்னு சொல்லிட்டு அவர் வந்து பார் அசோசியேஷன் தலைவர் வந்து குடியரசுத் தலைவர் கடிதம் எழுதுகிறார். உண்மை என்ன பார்த்தீங்கன்னா, இதே ஆர்கியூமெண்ட்டை தான் SBIக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி ஹரிஷ் சால்வே வந்து விவாதிக்கப்படும் போது அதே வார்த்தை பண்ணார். அதாவது கோர்ட் ரூம் உள்ளர வந்து SBIக்காக வக்காலத்து வாங்கி எந்த வழக்கறிஞர் பேசினாரோ அது செல்லுபடி ஆகல. உடனே என்ன பண்றாருன்னா, சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன் தலைவர் வச்சுட்டாங்கன்னா அதே ஆர்கியூமெண்ட்டை வச்சு குடியரசுத் தலைவர்கிட்ட கடிதம் எழுத விடுறாங்க. இப்போ என்ன பண்றானுங்க, அதே சங்கத்துல இருக்கிறவன் இவரை சொல்லிட்டான், டேய் அப்பா நீ வந்து தலைவர் தான், உன்னை வந்து தலைவர்னு ஒருத்தர் வச்சு நீயே முடிவு எடுக்கிறது கிடையாது, எனக்கு எக்ஸிக்யூட்டிவோட எந்த விதமான கருத்தும் கேட்காம தான் தோன்றித்தனமாக இவர் வந்து கடிதம் எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு இது செல்லாதுன்னு சொல்லிட்டு இவங்க இப்போ வந்து அறிக்கை விட்டுட்டாங்க. அப்ப இது என்ன தெரியுதுன்னா, இதெல்லாம் பின்னாடி இருப்பது bjp, பின்னாடி இருப்பது modi. இவங்க என்ன செய்யறாங்கன்னா, சட்ட ரீதியாக செயல்படுவதற்கு எதிரானவர்கள் தான் பாஜக கட்சியினரும் பிரதமர் modi யும் என்பதை நாம இருந்து புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, தேர்தல் பத்திரம் முறை என்ன? சட்டவிரோதமான பணத்தை சட்ட ரீதியாக மாத்துது. அப்போ அங்கேயே இல்லீகல் ஆரம்பிச்சிட்டார் modi. அதை உச்ச நீதிமன்றம் தப்புன்னு சொல்லுது, சட்டவிரோதம் சொல்லுது, விவரத்தை கொடுந்து கொடுக்கறது காலதாமதம் சொல்லி sbi உடைய வங்கி தலைவர் மூலியமாக அபிடேவிட் ஃபைல் பண்றாங்க. அந்த அபிடேவிட்டுக்கு எதிராக விவாதம் விடும் போது எஸ்பிஐயோட வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பதப்பதிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு பேச வைக்கிறாங்க. அதுவும் முடியாது. தீர்ப்பே வந்த உடனே பார் அசோசியேஷன் தலைவர் வச்சு உச்ச நீதிமன்றத்தின தீர்ப்பை நிறுத்தி வைக்க சொல்லி குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதி வைக்கிறாங்க. இது அத்தனை என்னன்னு சொன்னா, சட்டவிரோதமான செயல்பாடுல கில்லாடி யாருன்னா bjp கட்சி என்பது இன்னைக்கு அப்பட்டமாக வெளிச்சம் போட்டு இருக்கின்றது. இது வந்து கிட்டத்தட்ட வந்து bjp வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. முழுக்க வந்து ஒரு நேர்மையற்ற கட்சி, ஊழல் திளைக்கூடிய கட்சி என்பதை நாம் வந்து நாமும் பல்வேறு அரசியல் அமைப்பும் சொல்லி காட்டுறது என்னன்னா இன்னைக்கு நிரூபணம் ஆயிருக்கு என்பதுதான் நான் இதுல பாக்குறேன்.
இல்லை, இதில் இன்னொரு சிக்கல் இருக்கதா சொல்லப்படுது இல்லையா? இப்போ மார்ச் 15ஆம் தேதிக்குள்ள தேர்தல் ஆணையம் அந்த விவரங்களை மாலைக்குள்ளே வெளியிடணும்னு சொல்றாங்க. ஆனால் தேர்தல் ஆணையத்தில் ஏற்கனவே ஒரு காலி பணியிடம் இருக்கு. இப்போதான் அருண் கோயல் ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு, ராஜீவ்குமார் மட்டும்தான் இருக்கிறாரு. வரக்கூடிய நாட்களில் தேர்தல் அறிவிக்கப்படலாம்னு சொல்றது, தேர்தல் பணிகள் அதிகமாக இருக்கு, அதனால இப்போதைக்கு இது வெளியிட வாய்ப்பு இல்லை, கால அவகாசம் வேணும்னு தேர்தல் ஆணையம் கேட்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, இப்ப இவங்க sbi என்ன பண்ணிருக்காங்க, நேத்து வந்து 2 கவர் கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன விவரங்கள், எலெக்ஷன் கமிஷன் என்ன கொடுத்துருக்காங்க, ஒண்ணு வந்து தேர்தல் பத்திரங்கள்லாம் யார் யாரெல்லாம் வாங்கினாங்களோ அந்த விவரங்களையும், எந்தெந்த அரசியல் கட்சிகள்கிட்ட வந்து என்ன எவ்வளவு தேர்தல் பத்திரம் மூலியமா பணம் போயிருக்கின்ற 2 விவரத்தையும் 2 சீல்டு கவர்ல சுப்ரீம் கோர்ட் கிட்ட கொடுத்துருக்காங்க. அதாவது பென்டிரைவர், அந்த PDF பென்டிரைவரை அவங்க ஒப்படைச்சிருக்கிறதா தகவல் சொல்றாங்க. அப்ப நமக்கு என்ன தேவைன்னு சொன்னா, பென்டிரைவரை தூக்கி வந்து கம்ப்யூட்டர்ல வந்து ஃபிக்ஸ் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? எத்தனை பேர், 4 பேர் தூக்கிட்டு போய் பண்ண 40 பேர் தூக்கி வேலை செய்ய போறாங்களா? கொடுத்தவர் வந்து நீ அப்லோடு பண்ண போறீங்க. ஒன்னும் இல்லை, நீங்க வந்து ஜெராக்ஸ் எடுக்கிற மாதிரி தான். ஒரு பேப்பர் கொடுத்தா ஜெராக்ஸ் எடுக்கிறோம். ஜெராக்ஸ் எடுக்கும் போது என்னன்னா, நம்ம வந்து பேப்பர் கொடுத்து ஜெராக்ஸ் எடுக்கிறது ஒண்ணு இருக்கு. எங்க என் மெயில்ல இருந்து டவுன்லோடு பண்ணி நீங்க கொஞ்சம் ஜெராக்ஸ் எடுத்து கொடுங்கன்றோம். இல்ல நம்ம மெயில்ல இருந்து ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு ஃபார்வர்ட் பண்ணி நீங்க கொஞ்சம் மெயில் எடுத்து கொடுக்கணும். இந்த வேலை தான் அது. இந்த வேலைக்கு எதுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு கமிஷன் தேவை? ஒத்தால் இருந்தா இருக்குது எலெக்ஷன் கமிஷன் இருக்கு இல்லையா? எனவே நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட் சொன்ன வேலையை வந்து என்னன்னா எலெக்ஷன் கமிஷன் செய்வதுதான் சரியா இருக்கு. அதுதான் அவங்களோட வேலை. அது ஒன்றும் பெரிய வந்து கள்ள தூக்குற வேலையில மண்ணை தூக்குற வேலையும் கிடையாது. இது அவங்க கொடுக்குற விவரத்தை ஃபார்வர்ட் பண்ணக்கூடிய வேலை தான், மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய வேலை தான். எனவே அது உச்ச நீதிமன்றம் சொன்ன விஷயத்தை தேர்தல் ஆணையம் செய்யணும்னு அதான் சரியா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி செய்யலைன்னா அதுக்கு பின்னாடி bjp யோட கை இருக்கும். அதான் இப்ப நீங்க வந்து தொடர்ந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பாஜக என்பது ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுவதில் அவங்க வந்து தயாராகவே இல்லை. அரசியல் அமைப்புக்கு சட்டத்துக்கு விரோதமாக எப்படி வந்து ரவுடிக, பொறுக்கிகள், கொலகாரம் பண்றவன், எல்லா சமூக விரோதிகளும் சட்ட விரோதமா வந்து இல்லீகல் வேலையை செய்வாங்களோ அதே மாதிரி என்னன்னா இவங்க கான்ஸ்டியூஷன் வந்து என்ன சொல்லுதோ, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதோ அதை செய்யாம அதுக்கு விரோதமா செய்யறாங்க. எனவேதான் இவங்க ஒரு மக்கள் விரோத சக்திகளாக பாஜகவை நம்ம பார்க்கிறோம். இது வந்து ரொம்ப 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 மிக முக்கியமான விஷயம். உச்சநீதிமன்றம் சொன்ன அடிப்படையில தேர்தல் ஆணையம் கட்டாயம் வந்து 15ஆம் தேதி வந்து வெளியிட வேண்டும். அதுதான் வந்து சரியான விஷயமா இருக்கும். அதான் சட்ட ரீதியான செயல்பாடா இருக்கும் நான் கருதுறேன்.
கண்டிப்பாக மார்ச் 15ஆம் தேதி தெரியும் தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.